ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. ரகுராம் வந்து தனா பேட்மிண்டன் விளாட்றத வந்து நேரில் ஸ்டேடியத்துக்கு வந்து பார்த்துட்டாங்க. உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. ஜானகி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்காங்க லைக் பண்ண பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆஹா, இப்படி ஒரு விஷயத்தை வந்து மூடி மறைச்சிருக்கீங்களே, இது எனக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆச்சு அப்படி. தனா விளாட்ற விஷயம் தெரிஞ்சாலே வந்து செம்ம கடுப்பாயிடுவார் நம்ம ரகுராம. ஆனால் இதில் ஜானகி சப்போர்ட் பண்ணி மொத்த குடும்பமும் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவருக்கு தெரியாமல் மூடி மறைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா குடும்பமே ரெண்டாக பிரிஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், இதை விட்டுறக்கூடாது, முதல்ல நம்ம பொண்ணுக்கு ஃபோனை போடுவோம்னு சாருக்கு ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டுட்டு வந்து தனா விளாண்டுக்கிட்டு இருக்காமா இங்கே பேட்மிண்டன் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வந்ததில் அதான் ஏற்கனவே தெரியுமே அப்படின்னு. என்ன இப்படி சொல்லிட்டு தெரியும்னா அதுக்கு சொல்லணுன்னா அது ஒரு பெரிய லென்த்தாக போகும், அவள் வசமாக சிக்குவாங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த தடவை வந்து மிஸ் பண்ண வேணாம், முதல்ல வந்து நீங்கள் அங்கேருந்து கிளம்பிருங்க, உங்களை பார்த்துட்டா அவங்க உஷாராயிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதுவும் சரிதாம்மா, இதை எப்படி இப்போ வந்து கரெக்டாக பற்ற வைக்கணும்னு உனக்கு தெரியுமா? என்னப்பா கேட்குறீங்க, யாரை கிட்ட என்ன பேசணுங்கிறது எனக்கு எல்லாம் தெரியும், நான் பார்வதியை வச்சு வந்து ஐடியா ஆல்ரெடி போட்டுட்டேன் அப்படின்னு. என் பொண்ணுன்னா என் பொண்ணு தாம்மா, நீ போய் பார்வதியை பாரு, மற்ற விஷயம் தன்னால் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து சாரு வராங்க. உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் ஒன்று சொல்லணும் அப்படின்னு. என்ன அப்படின்னு, தனா பேட்மிண்டன் விளாட்றது ஃபஸ்ட் ரவுண்டு வந்து ஜெயிச்சிட்டாலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நீ உளறிட்டு இருக்க அப்படின்னா, ஆமாம் ஜானகி வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்கல்ல அவங்க அம்மா அப்படின்னு சொன்னோன்னே, அது மட்டுமா கூட வந்து சீனுவும் சரி மாயாவும் சரி மணி எல்லாரும் சேர்ந்து தான் போயிருக்காங்க, பொய் சொல்லிட்டு அப்படின்னு சொன்னோன்னே செம கடுப்பாயிடுறாங்க நம்ம பார்வதி. என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும்தான் நீதி நேர்மை நியாயம்லாம் இருக்கணுமா, நம்ம வந்து ரூல்ஸே நம்ம மட்டும் ஃபாலோ பண்ணணும், அவங்க யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்களா, இந்த குடும்பத்தில் என்ன நான் எங்களை பார்த்தா என்ன இளிச்சவாய மாதிரி தெரியுதா அப்படின்னு செம கடுப்பாயிடுறாங்க. அவங்க வந்து கட்டுக்கோப்பாக இருக்கணும்னு நம்மளை சொல்லுவாங்களாம், ஆனால் அவங்க இருக்க மாட்டாங்களாம். என் புருஷனுக்கு வந்து ஒரு சின்ன உதவி கேட்டதுக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் தானே இவர், விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா, ஐயோ நான் அவசரப்பட்டு சொன்னேன்னு யோசிக்காதீங்க, நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனைலாம் வேணாம், ஏதோ ஒரு மனசு சந்தோஷமாக அவள் ஜெயிச்சிட்டாலேங்கிறதுக்காக சொல்ல வந்தேன், நீங்கள் என்ன இப்படி கோவப்படுறீங்க, சரி நான் போகிறேன் அப்படின்னு இதை விஷயம் யாருக்கும் சொல்லாமல் பார்த்துக்கணுன்னா, சரி சரி நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னு சொன்னோன்னே பார்வதி செம்ம கடுப்பில் இருக்காங்க. உடனே வந்து ஏங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு வந்து சிவா கிட்ட பேசுகிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் தெரிய மாட்டேங்குது, நம்ம வீட்டில் வந்து உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் வந்து எல்லாமே கட்டுக்கோப்பு, எல்லா குடும்ப பாங்கு எல்லாமே வந்து சொல்கிறாங்க தவிர இவங்க யாருமே ஒழுங்காக நடந்துக்க மாட்டுறாங்க, இவங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கிறாங்க, என்ன நீ சொல்கிற எனக்கு தெளிவாக சொல்லு அப்படின்னோடனே, தனா வந்து பேட்மிண்டன் விளாட்றதுக்கு வந்து ஜானகி வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, ஆமாம் தேவையில்லாமல் அண்ணியை பற்றி தப்பாக பேசுகிறவளை வச்சுக்கிறேன், ஆமாம் கூட வந்து மணியும் போயிருக்காப்புல, அது கூட வந்து மாயாவும் போயிருக்காங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு குடும்பமாக, கொஞ்சமாவது பார்த்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு பலாருன்னு அடிச்சிடுறாங்க நம்ம பார்வதியை.
கரெக்டாக ரகுராம் வந்து உள்ளே என்ட்ரி ஆன எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் வந்து அடிக்கக்கூடாது ஒய்ஃப் எல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே என்னென்ன நான் சின்ன விஷயமா இருந்தால் சமாளிச்சுப்பேன், அவன் வந்து அண்ணியை பார்த்து தப்பாக பேசுகிறா அப்படின்னு சொன்னோன்னே என்ன அப்படி பேசினா, முதல்ல வந்து அவள் கம்ப்ளைண்ட் சொன்னால் முதல்ல என்னென்னு கேளு அப்படின்னு சொன்னோன்னே நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லுமா அப்படின்னோடனே எப்போ பார்த்தாலும் என் புருஷனுக்கு மட்டும் வந்து அங்கே பஞ்சாயத்தில் வந்து நீதி நேர்மைன்னு சொன்னீங்கல்ல, இப்போ கடைசியில் பாருங்கள் உங்கள் பொண்ணும் சரி உங்கள் ஒய்ஃபும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு வந்து பேட்மிண்டன் விளாட்றதுக்கு போயிருக்காங்க அப்படின்னோடனே இங்கே பாரு என் பொண்ணு விளாட்றாதுன்னு சொல்கிறதே என்னால் தாங்கிக்க முடியல, அதை ஜானகி வந்து என்கிட்ட பொய் சொல்லி அழைச்சிட்டு போயிருக்கான்னு சொன்னேன்ல, இதெல்லாம் என்னால் நான் கொஞ்சம் கூட நம்ப முடியாது. நீங்கள் ஒன்றும் நம்ப தேவையில்லை, கண்ணால் என் புருஷனுக்கு மட்டும் வந்து கண்ணால் பார்க்குறது ரெண்டு சைடும் கேட்பேன்னு சொன்னீங்கல்ல, இப்போ மட்டும் என்ன ஒரு சைடாக வந்து கேட்டுட்டு வந்து சொல்கிறீங்க. இப்போ அவங்க கோயிலுக்கு போகல, போய் செக் பண்ணணுன்னா போய் பேட்மிண்டன் விளாண்டுட்டு இருப்பாங்க, போய் எல்லாரையும் பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே இப்போ என்ன உனக்கு சந்தேகம்னு வந்துருச்சுல்ல, விடு வா போயிடலாம் அப்படின்னோடனே அங்கே பாட்டி வந்துட்டாங்க. இங்கே பாரு பார்வதி, வர வர ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கேன், நான் எப்போவுமே வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து நேர்மையாக தான் இருக்கேன், நீங்கள் யாரும் தான் வந்து எங்களை வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே வச்சுக்கிறீங்க தவிர நீங்கள் மட்டும் வந்து இஷ்டத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது, நியாயம்னா எல்லாருக்கும் பொதுவாக நியாயம் இருக்கணும், அது இல்லைன்னா அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சரி வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கிளம்பி காரில் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்போ வந்து இங்கே தனா வந்து விளாண்டு ஃபஸ்ட் ரவுண்டு ஜெயிச்சிடுறாங்க. அடுத்த ரவுண்டு விளாட்லான்னு வர்றப்ப வந்து அந்த ஆப்போசிட் ப்ளே பண்ணுறவங்க வந்து ஏதோ அந்த ஊரில் வந்து சின்ன பொண்ணுங்க வந்து விளாண்டான்னு ஜெயிச்சிட்டா, என்கிட்டலாம் டஃப்பாக கேம் போச்சுன்னா ஜெயிக்க முடியுமா, விடு ஜெயிக்க முடியாது அப்படின்னு மாயா வந்து தைரியம் கொடுக்குறாங்க. அடுத்த ஸ்டேஜ் பெரிய பெரிய பிளேயர்லாம் போனால் கொஞ்சம் லைட்டாக வந்து கிண்டல் பண்ணுவாங்க, அதெல்லாம் நீ இந்த காதில் வாங்கிட்டு கான்ஃபிடென்ஸோட கேம் விளாடுங்கிறாங்க. விளாண்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக ரகுராம் உள்ளே வந்து என்ட்ரி ஆகுறாங்க. இதுக்குள்ளே வந்துட்டு கரெக்டாக வந்து தனா வந்து பேட்மிண்டனோட அந்த ட்ரெஸ்ஸோட விளாண்டுட்டு இருக்காங்க. பார்த்துட்டாப்புல உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. பக்கத்தில் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஜானகியும் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் 3 பேருக்கும் க்ளோஸ்அப் காட்டி அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்கன்னு சொல்லலாம். வேறு லெவலில் போகுது.